நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பாடம், வாங்க பார்க்கலாம். ஆக காமராஜருக்குண்டான சிறப்பு பெயர்கள்: தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த முதல்வர், ஏழை பங்காளர். இவை அனைத்தும் காமராஜருக்குண்டான சிறப்பு பெயர். உடைய பிறப்பு என்று வரும்பொழுது எங்கே பிறக்கிறாரு? விருதுநகர் பகுதியில் பிறப்பாப்புல. அவருடைய பெற்றோர் பெயர் என்ன? தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயின் பெயர் சிவகாமி அம்மையார். அவர் எந்த நாள் பிறக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வந்து பிறந்திருப்பாப்புல. கல்வி பருவம் அப்படிங்கிறது முழுமையடைய கிடையாது. கல்வியானது ஆரம்ப காலத்தில் திண்ணை பள்ளியில் படித்திருப்பாப்புல. அடுத்து கல்வியோடு உணவளிக்கப்பட்ட உயர்நிலை பள்ளிக்கு போயிருப்பாப்புல. சரிங்களா? அங்கே அங்கே பள்ளியில் படிக்கக்கூடிய வழியில் ஏழு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் என்ற ஒரு சுவரொட்டி பார்ப்பாப்புல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆழ் மனதில் அந்த விடுதலை வேட்கை என்பது பதிந்திருக்கும். அதனால் விடுதலை போராட்டத்தில் வந்து ஈடுபடுறதுக்காக ஒரு பிள்ளையார் சுழிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்தே மாதரம் சுவரொட்டி தான். சரிங்களா? அடுத்து அது பன்னிரெண்டு வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி படிப்பை பள்ளி படிப்பை வந்து இப்போ நிறுத்தியிருப்பார். அப்போ இவருடைய பள்ளி படிப்பு அப்படிங்கிறது முழுமையடைய கிடையாது. எப்போ நிறுத்தப்பட்டது அப்படின்னா பன்னிரெண்டாம் வயதில். இப்போ அதன் பிறகு அவர் எப்படி படிக்கிறார் என்று பார்க்கும்பொழுது அவர் ஊரில் இருக்கக்கூடிய செய்தித்தாள்கள், வீட்டுக்கு வரக்கூடிய இந்த செய்தித்தாள்களை படித்தும், அது இல்லாமல் அரசியல் கூட்டங்களில் தலைவர்கள் பேசக்கூடிய அந்த சொற்பொழிவுகளை கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வி அறிவை மேலும் மேலும் மேம்படுத்தி கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, இவர் அங்கே இருக்கக்கூடிய மெய்கண்டான் சாலை, மெய்கண்டான் புத்தக சாலை என்ற அந்த புத்தக சாலை, அதாவது லைப்ரரிக்கு போவார். அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை வந்து அதிகமாக படிக்கிறார். அது முக்கியமாக யாருடைய புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லெனின், கரிபால்டி, நெப்போலியன் ஆகியோருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்களை வந்து திறமையாக பேசவும் வாதம் புரியவும் ச தொடங்குறார். அப்போ இங்கே இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக படக்கூடியது இந்த மூன்று நபருடைய புத்தகங்கள். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எங்கே வந்து அவரை படிக்கிறார் அப்படின்னா மெய்கண்டான் புத்தக சாலை அப்படிங்கிறது. அடுத்து அவர் சிறு வயதிலேயே இளமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருப்பாப்புல. அது இல்லாமல் அந்த காங்கிரஸ் சார்ந்த கூட்டங்கள், போராட்டங்கள், ஊர்வலங்கள்லாம் கலந்துருப்பாப்புல. அடுத்து வந்து முக்கியமான போராட்டங்கள் என்று வரும் பொழுது சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டதன் காரணமாக சிறைக்கு போயிருக்கா போயிருப்பார். ஆக எந்த எத்தனை ஆண்டுகள் சிறையில் கழித்தார்னா மொத்தம் பதினோரு ஆண்டுகள் சிறையில் இருந்திருப்பார். யார்? காமராஜர். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இது எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, சத்தியமூர்த்தி யார்? காம காங்கிரஸ் தலைவராக இருந்தார் இல்லையா சத்திரம் சத்தியமூர்த்தி. இவர் காமராசரை வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் செயலாளராக நியமித்திருப்பார்.
சத்தியமூர்த்தியை காமராசர் தமது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். இதுதான் மிக மிக முக்கியம். காமராசரின் அரசியல் குரு யார் என்பது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, சத்தியமூர்த்தி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுகிறார். சரிங்களா? அடுத்த பேரா மிக முக்கியம். இவர் தலைவர்களை உருவாக்குபவர். பெருந்தலைவர் காமராசர் தலைவர்களை உருவாக்குபவர், அதான் கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக காமராசர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பன்னிரண்டு ஆண்டுகள் அந்த பதவியில் இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான பேர் இதுதான். என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரகாசம், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஓமந்தூர் ராமசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குமாரசாமி ஆகியோர் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்கிறதுக்கு அடிப்படை காரணம் யார் அப்படின்னா நம்ம காமராசர். அது மட்டும் கிடையாது, இந்திய அளவில் நேருடைய மறைவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி, அவருடைய மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார், இவங்க இருவரும் பிரதமராக ஆகுவதற்கு முதன்மையாக இருந்த நபர் யார் அப்படின்னா பெருந்தலைவர் காமராசர். அதனால தான் நம்ம காமராசரை தலைவர்களை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசுவாங்க. அடுத்து முதலமைச்சர் காமராசர், அதாவது இவர் முதலமைச்சராக எப்போ பதவியேற்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியதும் காமராசர் அந்த பதவிக்கு தேர்வு செய்யப்படுகிறார். ஆக இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் முதலமைச்சராக வருகிறார். அதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் வேறு யாருமே எதிர்ப்பே இல்லாமல் காமராஜர் தான் அங்கே முதலமைச்சராக பதவி வகிக்கிறார். இதில் தாமாக யாருங்க, காமராஜரே பதவி விலகும் வரைக்கும் அந்த பதவியில் முதலமைச்சர் பதவியில் காமராஜர் இருந்திருப்பார். அடுத்து இவருடைய பீரியடில் யார் வந்து தொழில் அமைச்சராக இருந்திருக்காங்க அப்படின்னா முன்னாள் குடியரசுத் தலைவரான ஆர் வெங்கட்ராமன் என்பவர் வந்து முதல் தொழில் அமைச்சராகவும், சி சுப்பிரமணியம் என்பவர் கல்வி அமைச்சராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து இவருடைய பீரியடில் என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, முக்கியமாக தொழில் சார்ந்த திட்டங்கள் என்ன அப்படின்னா இவருடைய காலத்தில் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது இல்லாமல் நிறைய இடங்கள் அந்த மின் திட்டங்கள், சாலைகள்லாம் போடப்பட்டதாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் மிக முக்கியமானது கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் பெரிய தொழிற்பேட்டைகள், அந்த சிட்கோ அல்லது சிப்காட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பெரிய தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து வேளாண்மைக்காக வந்து பார்த்திங்கன்னா பாசன வசதிகள் அதிகம் செய்யப்பட்டிருக்கும். மேலும் அணைகள் நிறைய கட்டப்பட்டிருக்கும். இது இன்னும் இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனையாகவே இருக்குது. இவருடைய பேரில் தான் அதிகமான அணைகள் கட்டப்பட்டது. மேலும் இவருடைய காலத்தில் கூட்டுறவு இயக்கமானது தலை தோங்க ஆரம்பிக்குது, கூட்டுறவு இயக்கம். சரிங்களா? மேலும் என்னென்ன தொழிற்சாலையெல்லாம் உருவாக்குறாங்க, நெய்வேலியில் நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை, உதகையில் இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, கிண்டியில் அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, சர்க்கரை ஆலை, சோடா உப்பு தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை, பெரம்பூரில் தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை உள்ளிட்ட அனைத்து தொழிற்சாலைகளுமே காமராஜருடைய ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. இத்தகைய தொழிற் புரட்சி அப்படிங்கிறது அடுத்து வந்ததா அப்படின்னா அந்தளவுக்கு இருந்திருக்காது. அடுத்து கல்வி புரட்சின்னு வரும் பொழுது காமராஜருடைய ஆட்சி காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. மேலும் இவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி. அதை படிக்காமல் யாருமே இருந்துடக்கூடாது, நான் தான் படிக்கல மற்றவங்க படித்தே ஆகணும்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் வந்து ரொம்ப தொலைவில் இருக்குதுன்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுறதுனால தெருதோறும் தொடக்கப்பள்ளி கட்டாயம் உருவாக்கணும், ஊர்தோறும் உயர்நிலை பள்ளியை உருவாக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு அதை செயல்படுத்தியும் காட்டியிருப்பார். மேலும் வந்து பள்ளி வேலை நாட்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தியிருப்பார். நூற்றி எண்பது நாட்களில் இருந்து இருநூறு நாட்களாக உயர்த்தியிருப்பார். முக்கியமாக பசங்க வந்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு மதிய உணவு கொடுக்கணுங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார். அப்போ மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துவது யார் அப்படின்னா காமராஜர். அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றினது யார்? எம்ஜிஆர். அடுத்து மேலும் பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நடத்தியிருப்பார். அவ்வாறு நடத்தும் பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பள்ளிகளுக்கு தேவையான அடிப்படை பொருள்கள் மற்றும் கருவிகளை வாங்குறதுக்காக அந்த சீரமைப்பு மாநாடு நடத்தியிருப்பார். சரிங்களா? அடுத்து இரண்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூன்று மாநாடுகள் இது கூட்டியிருக்காரு. பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நடத்தி இரண்டே ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நன்கொடைகள் பெறப்பட்டு பள்ளி தரம் மேம்படுத்தப்பட்டிருக்கும். அது இல்லாமல் உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி கொண்டு வரப்பட்டிருக்கு இவருடைய பீரியடில். அடுத்து பள்ளி மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் தொழில்நுட்ப கல்லூரிகள் நிறையாவும், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரிகள், அடுத்து உடல் பயிற்சி கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள் உள்ளிட்ட எண்ணற்ற கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கும். மேலும் அந்த ம மருத்துவக் கல்லூரி படிக்கக்கூடிய அல்லது தொழிற்கல்லூரியில் சேரக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வட்டிலாம் கிடையாது, வட்டி இல்லாமல் உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து சமூக முன்னேற்றத்துக்கான திட்டங்கள் என்று வரும் பொழுது தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை வந்து திருத்தி சாகுபடி செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு அறுபது விழுக்காடு பங்கு கிடைக்க வழிவகை செய்திருப்பார். சரிங்களா? இந்த பாயிண்ட் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஜென்ரலாக சில தகவல் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன திட்டங்கள் அப்படிங்கிறது இது அவ்வளோ கேட்கல, இருந்தாலும் பார்த்துக்கலாம். நில சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டிருக்கும். நில உச்சவரம்பு அப்படிங்கிறது முப்பது ஏக்கர் என குறைக்கப்பட்டது. மற்றும் நில முதலாளிகள்கிட்ட இருந்து உபரி நிலங்கள் பெறப்பட்டு நிலமில்லாத மக்களுக்கு அவை பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கும். மேலும் மீனவர், கருப்பு கட்டி காய்ச்சுபவர், கைத்தறியாளர், குயவர் ஆகிய சிறு தொழிலாளர் நலத்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மக்கள் நலத்திட்டங்களில் ஓய்வு ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும், அது மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். மேலும் நகர்ப்புற வீடு கட்டும் திட்டம், இலவச மருத்துவ வசதி முதலிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து காமராசர் திட்டம் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சீன படையெடுப்புக்கு பிறகு காங்கிரஸுடைய செல்வாக்கானது கொஞ்சம் சரிய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியானது தோல்வியடைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக கட்சியை வலு வலுப்படுத்த காமராசர் என்ன பண்ணுறாருன்னா, தனது முதலமைச்சர் பதவியிலிருந்து தானாக விலகி கட்சி பணியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் தானாக விலகியும் இருப்பார். அதாவது மற்றவங்க எல்லாருமே அமைச்சர்களோ மற்ற முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவியிலிருந்து விலகி, பதவியில் இருந்தால் நம்ம அந்த பணியை மட்டும் தான் செய்ய முடியும். அதுவே நீங்கள் பதவியிலிருந்து விலகி கட்சியை வந்து மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருப்பார். அதோட தானும் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் பதவி விட்டு விலகி கட்சி பணிக்கு திரும்பியிருப்பார். இதே இவர் கூட முக்கியமான பிற புள்ளிகள் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா மொரார்ஜி தே தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவியெல்லாம் உதறி தள்ளிட்டு கட்சி பணிக்காக வந்து சேர்ந்திருப்பாங்க. இந்த திட்டத்தை தான் வந்து காமராசர் திட்டம்னு சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட் முக்கியம். காமராசர் திட்டம் என்பது எதனை குறிப்பிடும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. தாமாக முன் வந்து பதவியை விலகி கட்சி பணியை மே ஈடுபடுவது தான் காமராசர் திட்டம். அடுத்து இவர் தமிழக காங்கிரஸ் தலைவர் என்பதையும் தாண்டி அடுத்து என்ன பொறுப்புக்கு வரார் அப்படின்னா அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக வருகிறார். எப்போ? புவனேஸ்வர் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. இதில் காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்பார். சரிங்களா? ஆக ரஷ்யாவுக்கும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்று அங்கே இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்களை வந்து நேரில் ஆய்வு செய்து அதை அப்படியே இந்தியாவிலையும் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருப்பார். இந்திய பிரதமர் நேரு வந்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு காலமாகறாங்க. அதன் பிறகு யார் பிரதமராக வரணும் அப்படிங்கிறது இவர் தான் முடிவெடுக்கிறார். யார் வராங்க? லால் பகதூர் சாஸ்திரி போட்டியின்றி பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். யாருடைய வழியின் பேரில்? காமராஜருடைய உத்தரவின் பேரில். அதன் பிறகு இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நா ஆறாம் ஆண்டு தாஸ்கண்ட் அப்படிங்கிற பகுதியில் உயிரிழந்திருப்பார். அவருக்கு பிறகு யார் வந்து பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறதும் காமராசர் தான் முடிவு பண்ணார். யார்? அவர் நேருடைய மகளான இந்திரா காந்தி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா பிரதமராக பதவி இருக்கிறாங்க. சரிங்களா? இதுவும் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் என்ன சிபாரிசு சொல்கிறாரோ அதை தான் இங்கே எல்லாரும் கேத்து ஏற்றுக்கு ஏற்றுக்கிறாங்க. சரிங்களா? அப்போ காமராஜரை என்னன்னு சொல்கிறோம்? தலைவர்களை உருவாக்குபவர்கள் அல்லது கிங் மேக்கர்னு சொல்லுவோம். சரி, காமராசருக்கு நம்ம அரசு செய்த சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடுவண் அரசு பாரத ரத்னா, அதாவது இந்திய மாமணி என்ற உயரிய விருது வழங்கியிருக்கும். நாடாளுமன்றத்தில் இவருக்கு ஆள் உயர வெண்கல சிலையை வந்து நிறுவியிருக்கும். அடுத்து மதுரை பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் வைக்கப்பட்டிருக்கும். கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணி மண்டபம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் காமராசருக்கு தனி ஒரு சிலையை அமைத்திருப்பாங்க. சென்னையில் அவர் வாழ்ந்த இல்லம் நினைவு இல்லமாக மாற்றப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து விருதுநகரில் அவர் தங்கியிருந்த வீடு அரசுடைமையாக்கி நினைவு இல்லமாக மாற்றப்பட்டிருக்கும். தேனாம்பேட்டை பகுதியில் காமராசர் அரங்கம் என்ற ஒரு அரங்கம் நிறுவப்பட்டிருக்கும். அவர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் ஆண்டுதோறும் என்னவாக கொண்டாடுறோம்னா கல்வி வளர்ச்சி நாளாக. ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாள். யாருடைய நினைவாக? காமராசர் நினைவாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இது மிக மிக முக்கியம், தேர்வில் அதிகம் கேட்டிருக்காங்க. இதனால தான் இவரை நம்ம கல்விக்கண் திறந்தவர் என நம்ம அழைக்கிறோம். இவர் எப்போ மறைவு எப்போ மறைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் நாள் வந்து மறைந்திருப்பார். சரிங்களா? ஆக காந்தியின் பிறந்த காந்தியின் மீது தீவிர பற்று உடைய நபர். அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்ததுன்னா மறைந்தும் போயிருப்பார். ஆக மிக முக்கியமான மனிதர் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.